வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம். இன்றைய திதி மதியம் 1:51 வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருந்து சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. மழை போல வந்த துயரெல்லாம் பனி போல மறையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமா இருப்பீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடி நடந்த கெட்ட விஷயங்களை மறந்து புதிய சூழல்ல மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண பற்றாக்குறைங்கிறது இருக்காது. அன்றாட வேலைகள்ல ஈடுபட்டு அமைதியா இருப்பீங்க. சிலருக்கு கண்ட கனவுகள்லாம் பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதையுமே உடனே முடிவு செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு எதையும் தீர விசாரிச்சு அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு நல்ல முடிவாக எடுப்பீங்க. உங்களோட அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்களுக்கு பெரியவர்களோட பேச்சை கேட்டு அவங்கள மதிச்சு நடப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். வேலையில இருக்கிறவங்க சக ஊழியரோட அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு 4 பேர் கூட சேர்ந்து இருக்கிறது நல்லதுங்க. கூட்டா செய்யற காரியங்கள்ல தோல்விங்கிறது இன்னைக்கு இருக்காது. வண்டிகளை வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட போறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. பண விவகாரங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்குது. நண்பர்கள் மூலம் சிலருக்கு பண வரவு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். அடுத்தவங்களுக்கு உதவியாக இருப்பீங்க. பல நல்ல காரியங்களை செய்வீங்க. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களோட உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகள் பெருமைப்படும்படியா நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரமும் நல்லா சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு உங்களோட கருத்துக்கு யாருமே மறுத்து சொல்லாம அப்படியே உங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பிள்ளைகளோட விஷயம் பெருமை அளிக்கும். மாணவர்களுக்கு சிறந்த பண்பாளர்களா இருப்பீங்க. பெரியோர்களோட ஆசிகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. விருப்பப்பட்ட இடங்களுக்கு போய் மகிழ்ச்சியா பொழுது கழிப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து லாபம் அதிகமா கிடைக்குங்க. வேலையில ஆதாயம் கிடைக்கும். பொது சேவையில இருக்கிறவங்க பரிசுகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் தெய்வ தரிசனம் செய்வதற்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா நடக்கும். அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. முதலாளிகளோட உதவிகள் கிடைக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஒரு பொருளை வாங்கலான்னு கடைக்கு போனீங்கன்னா 4 பொருள்கள் சேருவதற்குரிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் ஒரு நகை எடுக்கலான்னு ஒரு கடைக்கு போவாங்க. அங்க இன்னொரு நகையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இருக்கும். அந்த பொருளாதார வசதியும் அவங்களுக்கு இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. ஆன்மீக உணர்வும் தெய்வ நம்பிக்கையும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு மொபைல் போன், பர்ஸு போன்ற விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறதும் நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவிகள் உங்களுக்கு தேவையான நேரத்துல கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்குங்க. செலவுக்கேற்ற வரவு இருக்குது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிலுக்காக முதலீடு செய்யறது, சாதனங்கள் வாங்குவதற்காக செலவு செய்யறது போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்குங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதையும் டென்ஷன் ஆகிறதையும் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல் நலத்திலையும் அக்கறையா இருங்க. சின்ன விஷயங்களுக்கும் பெருசா நினைச்சு கவலைப்படுறதை விட்டுருங்க. பொறுமையா இருக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல 3வது இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. யாருக்கிட்ட நீங்க உதவிகளை எதிர்பார்த்தீங்களோ அவங்க தயங்காம உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிலருக்கு புதிய முதலீடு செய்வதற்குரிய பண வரவு இருக்கும். உதவிகள் கேட்ட இடத்துல கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மனசு சந்தோஷமா இருக்குங்க. வீட்லயும் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். மூத்த உடன்பிறப்பால யோகம் பெறக்கூடிய அமைப்பா இருக்கு. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கற்ற கல்வியால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சாதகமான பலன்கள் நிறையவே நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு மனசு ஒரு உற்சாகமா ஈடுபட முடியாத சூழல் இருக்குங்க. அலுப்பும் சலிப்புமா இருக்கும். உடல்நிலையிலையும் சிலருக்கு சில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். காய்ச்சல், தலைவலி போன்ற விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். மனசுல சந்தோஷமா ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை போடக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. வீணான சந்தேகங்களுக்கும் குழப்பங்களுக்கும் இடம் கொடுக்காதீங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 8, 9.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தனகாரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தனகாரகனான குருவும் ராசி அதிபதியான சூரியனும் கர்மஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களோட விடாமுயற்சிக்கு தகுந்த வேலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க வேலைகளுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த விஷயத்த செஞ்சாலும் உங்களுக்கென்று ஒரு தனித்தன்மையை அதுல வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமையால பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கிருவீங்க. குடும்ப பெருமையை காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் எண்ணங்கள் அதிகமாயிருக்கும். உழைப்புக்கு தகுந்த சன்மானமும் உங்களுக்கு கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதை செயல்படுத்தவும் இன்னைக்கு தயங்க மாட்டீங்க. உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படாம அமைதியா நிதானமா செய்யறது நல்லதுங்க. நீங்க நினைக்கிறது நினைச்சவுடன் நிறைவேற வேணும்னு விரும்புவீங்க. என்ன செய்யறது, பிரச்சனைகளை தேவையில்லாம வளர்த்துக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் லாபமா முடியக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த கவலைகள் பயங்கள் எல்லாம் தீர்ந்து உற்சாகமா இருப்பீங்க. பெருமையை அடையக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பெரிய ராஜயோகத்துக்கு நிகரான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல பெரிய லாபங்கள் இருக்கும். தந்தையாரோட ஆதரவு கண்டிப்பா இருக்குங்க. அவரோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். நண்பர்களால பெரிய நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். காரிய வெற்றி நிச்சயமா இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படும். சிறந்த முறையில முன்னேற்றம் இருக்கும். பெரிய மனிதர்களுக்கு ஏற்ப பக்குவமா நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பயிற்சி தொழில்ல இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவு எதிர்பார்த்ததை விட சிறப்பா சேருங்க. உழைப்பிற்கு தகுந்த ஊதியத்தை பெறுவீங்க.
இழப்புகளை ஈடுகட்டும் விதமாக உங்களோட முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பெத்தவங்களோட ஆசிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சிலர் முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீருங்க. மனநிலையில ஒரு தெளிவு பிறக்கும். குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும். அவர்களால நன்மையும் ஏற்படும். திடீர் பொருள் வரவு, அதிர்ஷ்டம்லாம் இன்னைக்கு அடிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 8. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்து சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்தை இரண்டு சுபகிரகங்கள் பார்க்கறதுனால குடும்பத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்குங்க. கலகலப்பா இருப்பீங்க. கவலைகள் எல்லாம் மறந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல வருமானம் நல்லா இருக்கும். எதிர்பார்க்க முடியாத பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமா இருக்குங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வேற்று மனிதர்களால நல்ல காரியங்கள் நடப்பதற்கான நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த பயம் விலகும். தாயாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலையும் மற்ற விஷயங்கள்லையும் தடுமாற்றங்கள் எதுவும் இல்லாம இன்னைக்கு சிறப்பா முன்னேறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க யோகேந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்பிக்கையான சிலர் உங்களுக்கு இன்னைக்கு உறுதுணையா இருப்பாங்க. கடன்கள் தீர வழி பிறக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகும். பொருளாதார வசதிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பொருளாதாரம் கையிருப்பு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பழகியவர்களோட அன்பு உங்களை ஆச்சரியப்பட வைக்குங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினர் அனுசரணையா இருப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச இனிமையான சம்பவங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செய்யறதுக்கு முன்னாலையும் இறைவனை வழிபட்டு செஞ்சீங்கன்னா காரிய வெற்றிகள் நிச்சயமா இருக்குங்க. உடல்நிலையில சிலருக்கு திடீர் தொந்தரவுகள் வரலாம். சிலருக்கு வயிற்று வலி, நெஞ்சு எரிச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தா மருத்துவர்கிட்ட உடனே போறது நல்லது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசியை இரண்டு சுப கிரகங்கள் பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல கலகலப்பான சூழல் இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமா இருப்பீங்க. தொழில் எதுவா இருந்தாலும் சிறப்பான லாபம் இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு மனநிலையில பெரிய மாற்றங்கள் இருக்குங்க. வேண்டியதை அனுபவிச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். இருந்தாலும் எதை செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்களோட ஒற்றுமையும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில கொஞ்சம் சோம்பலாதாங்க இருக்கும். கனவு தொல்லைகள் இருக்கும். வீட்டுல உள்ளவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு மனசுல சங்கடங்களை கொடுக்கலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்குது. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. மனசுல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். விருந்தினர்களின் உபசரிப்பு இருக்கும். கௌரவம் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முடிஞ்சிடும்னு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு முடியாம தள்ளி போய் உங்களுக்கு அலுப்ப கொடுக்கலாங்க. எதுவுமே ஒரு இழுபறியான நிலையில இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப சிரமத்துக்கு பின்புதான் முடியும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாவே இருக்குது. மனக்கவலைகள்லாம் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து கடமையில கண்ணா இருப்பீங்க. எதுலையுமே தவறு நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பீங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்குங்க. பிரயாணங்கள் இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கும். தடைகள் இல்லாம முன்னேறுவீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே நன்மையாவே நடக்குங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாம தவறா நினைச்சவங்க கூட இப்ப உங்க மேல ஒரு கௌரவத்தோட இருப்பாங்க. மதிப்பு கூடும். மனசுலயும் உடல்லையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் பொறுமையா கவனத்தோட இருந்தீங்கன்னாலும் உங்களை அறியாம சில நேரங்கள்ல அடிபடுறது, காயங்கள் ஏற்படுறது இதெல்லாம் நடக்குங்க. திடீர் உடல்நல குறைவு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. எதுலையுமே குறைகள்ங்கிறதே இருக்காது. மனசு நிறைவா இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இல்லாம பணப்புழக்கம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வாரிசு பற்றிய கவலைகள்ல இருந்தவங்களுக்கு வாரிசு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயத்துல நிம்மதியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட உதவிகளும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. தாய்மாமன் வழியில நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கற்ற வித்தைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கதை கட்டுரை எழுதுறதுல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு சிறப்பா முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. பண விவகாரங்கள்லாம் நல்லபடியா முடியுங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருந்து பைசல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் இன்னைக்கு முழு ஈடுபாட்டோட செய்வீங்க. தெய்வீக ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. தெய்வ நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டு தொழில்ல இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அதிகமான லாபத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தொழில் அமோகமா நடக்கும். நண்பர்களால உதவிகளையும் நன்மைகளையும் பெறுவீங்க. பொருளாதாரத்துல வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கோயில்களுக்கு போய் இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. சும்மா இருந்தாலும் அடுத்தவங்க தேவையில்லாம பேசி வாயை கிளறலாம். கோபத்துல வார்த்தைகளை விட்டுறாம இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாங்க. அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தெரியலாம். மனசுல நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருந்தாலும் மனசை தைரியப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. பெண்களுக்கு வேண்டாத எண்ணங்கள் மனசை வாட்டுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. நடக்கிறதெல்லாம் இறைவன் செயல்னு அவன் வழியில விட்டுட்டு நிம்மதியா இருங்க. மாணவர்களுக்கு எதிர்பாராத குளறுபடிகள் இன்னைக்கு இருக்குங்க. சுமைகள் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். மனசுல கவலைகள் அதிகமா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களும் நண்பர்களும் ஆறுதலா இருப்பாங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. மனசுல நல்ல உற்சாகமான சூழல் இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் எதுவும் இருக்காது. சக ஊழியர்கள் கூட உங்களோட இணக்கமா தான் இருப்பாங்க. இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. பின்னால பேசுறவங்களால வீண் மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 8 9. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய விடாமுயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. மனசுல அமைதியான நிலை இருக்கும். செய்யற காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் அன்பும் அந்யோன்யமும் அதிகமா இருக்குங்க. சிலர் இசையை விரும்பி பாட்டு கத்துக்கிறது அல்லது கவிதை எழுதுறது, இசைக்கருவிகளை இசைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு மனசும் உடலும் உறுதியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. சகோதர ஒற்றுமையும் பிள்ளைகளோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள்ல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. முயற்சிகளும் வெற்றியை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க அதிகமா நம்பினவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால மனசுல வேதனை அதிகமாகுங்க. மன உளைச்சல்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருக்கிறது நல்லது. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் உங்களுக்கு ஆறுதல் அதிகமா இருக்குங்க. நியாயத்துக்காக சிலர் குரல் கொடுப்பீங்க. அநியாயம் எங்க நடக்கிறது என்றாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டீங்க. உங்களோட சமயோசித புத்தியால சாதகமான பலன்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பினைய கொடுக்குங்க. சில அனுபவசாலிகள் சொல்ற அறிவுரையை ஏத்துக்கிறது நல்லது. பிரச்சனைகள்ல இருந்து சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் ஒரு குழப்ப நிலையில இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.